தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் கோடை வெயில் சுட்டெரித்த போதிலும் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்து மக்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தியுள்ளது.
கோடை வாசஸ்தலமான ஏற்காட்டில் சுமார் அரை மணி நேரம் மழை பெய்தது. மழையையும் பொருட்படுத்தாது சிலர் நனைந்தவாறு படகு சவாரி சென்று மகிழ்ந்தனர். உதகை தாவரவியல் பூங்காவில் சாரல் மழையில் நனைந்தபடியே மலர்களைக் கண்டு ரசித்து இதமான சூழலை அனுபவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த அலங்காநல்லூர் மோட்டூர் கிராமத்தில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் குளிர்ந்த காற்று வீசியது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, நியூ டவுன், பெருமாள்பேட்டை, புறவழிச்சாலை, காணாமேடு உள்ளிட்ட பகுதிகளில் கோடை மழை பெய்தது. ஆம்பூரை அடுத்த மாதனூர் பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்தது.
ஃபுல்லாவே போறாங்க, தரையே இல்லை.
தருமபுரி மற்றும் அரூர் சுற்றுவட்டாரத்தில் பெய்த கோடை மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டது. தருமபுரியில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான நிலையில் கோடை மழை நிலங்களை மட்டுமன்றி மக்களின் மனங்களையும் குளிர்வித்தது. காரிமங்கலம், அனுமந்தபுரம் சுற்றுவட்டாரத்தில் ஆலங்கட்டி மழை பெய்தது.
உள்ளுக்கு கரெக்டாக தெரியுதா?
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று காலை முதல் கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் மாலையில் பலத்த காற்று வீசியது. காவேரிப்பட்டினம், சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. ஓசூர் அருகே பாகலூர் பகுதியில் திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இருபது நிமிடங்களுக்கு மேலாக பெய்த சாரல் மழையால் பொதுமக்கள் நிம்மதியடைந்தனர்.